Sathyam Agro Clinic நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய வாசிங் நகரில் இருக்கோம்.
வாசினர்.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பிற்குரிய விவசாயி ஐயா அழகேசன் அவர்கள் கிட்டத்தட்ட முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, சீனி அவரை, மல்லிகை, தக்காளி, பச்சை மிளகா இந்த மாதிரி பல்வேறுபட்ட காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து அவங்களுடைய சொந்த பரப்புலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாகவே பார்க்க பசுமையோடு சேர்ந்த ஒரு அழகான vivasaayam பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம இப்போது நிறைய கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை பற்றின ஒரு அறிமுகத்தை நம்ம மக்கள்கிட்ட கொடுங்க.
நாங்கள் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் தொட்டப்பநாயக்கர் பஞ்சாயத்தில் வாசினர் கிராமத்துலேருந்து சம்சாரி அழகேசன் பேசுகிறேன்.
எத்தனை வருஷமாக இந்த விவசாயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்களுக்கு vivasaayam தான் தொழில். எங்கள் முன்னோர்கள் செஞ்சாங்க, இப்போ நாங்கள் வந்து vivasaayam செய்கிறோம்.
எத்தனை ஏக்கரில் என்னென்ன விவசாயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ காலிஃப்ளவர் வந்து ஒரு 3 ஏக்கர் போட்டிருக்கு, கோஸ் 2 ஏக்கர் போட்டிருக்கு. மற்ற விவசாயமாக மிளகா கொஞ்சம் ஒரு 2 ஏக்கர் போட்டிருக்கோம். சீனி அவரை நட்டிருக்கோம். நூக்கல், டர்னிப்பூ எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த காலிஃப்ளவரை வந்து எப்போ பயிரிடை பண்ணணும்? அதுக்கு எந்த மாதம் சிறந்த மாதம்?
இதுக்கு வந்து கூலிங் கிளைமேட்டு தான் மெயினு. கூலிங்கான கிளைமேட்டில் நல்லா வரும். இனி வந்து சித்திரை பிறந்துருச்சுன்னா அக்கினியில் வந்து இது வந்து கலர் மஞ்சள் பூ வந்து வெள்ளையாக வராது, மஞ்சளாக மாறிடும். இந்த மாதிரி அதுக்காக நாங்கள் மழை காலத்தில் தான் இதை மெயினாக நடுவோம்.
மஞ்சளாக மாறும். காலிஃப்ளவரை வந்து எப்போ அறுவடை செய்கிறதுக்கு சிறந்த மாதம்?
முகூர்த்தங்கள் வைகாசி, தை இப்படி முகூர்த்த நாள்களில் வந்து இது வந்து நல்லா விலை கிடைக்கும். மற்ற டயத்தில் வந்து விலை இருக்காது.
இந்த காலிஃப்ளவருக்கு எந்த மாதிரியான தண்ணி முறை வந்து பாய்ச்சணும்? இப்போ ட்ரிப் மூலமாக பாய்ச்சறது இருக்கா, இல்லை வாக்கியம் மூலமாக பாய்ச்சுறீங்களா?
ட்ரிப்பு போடுறாங்க, பக்கத்துலலாம் ட்ரிப்பு போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து வாய்க்கால் முறையில் தான் பாய்ச்சுறோம். வாய்க்கால் முறையில் பாய்ச்சிரோம்னா இளஞ்செடியில் வந்து நல்லா உணர விட்டு பாய்ச்சுவோம். முதிர்ச்சியாக முதிர்ச்சியாக பூ அரும்பு கட்ட ஆரம்பிச்சிட்டோன்னா அந்த ஈரத்தன்மை இருந்துக்கிட்டே இருந்தால் தான் அந்த பூ வந்து பெருவெட்டு கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம்.
எத்தனை நாளைக்கு ஒரு முறை வந்து நீங்கள் இந்த தண்ணி பாய்ச்சுறீங்க?
3 நாளுக்கு ஒரு முறை ஒரு தண்ணி பாய்ச்சணும்.
3 நாளைக்கு ஒரு முறை தண்ணி பாய்ச்சணும்.
ஆமாம்,
பெரும்பான்மையாக இந்த காலிஃப்ளவருக்கு என்ன மாதிரியான நோய் தாக்கங்கள்லாம் ஏற்படுது, அதை எப்படி சமாளிக்கிறீங்க?
பெரும்பான்மை புழு தான் அடிக்கும். இதில் வந்து புழு அடிக்கும். மற்றபடிக்கு வெயில் காலத்தில் வந்து கலராக மஞ்சள் கலராக போயிடும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் மருந்து தான் அடிக்கிறோம்.
மருந்தடிக்கிறீங்க.
பயோவும் கொடுக்குறோம், கெமிக்கலும் கொடுக்குறோம். சத்தியம் பயோவிலேருந்து வந்து பார்க்குறாங்க. அப்பப்போ பார்த்து சதீஷ் ஃபீல்டு ஆஃபீஸர் வராரு, வந்து பார்க்குறாரு, பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாரு.
சத்தியம் அக்ரோகிளினிக்கோட எந்த உரத்தை வந்து இந்த நோய் கட்டுப்படுத்துறதுக்கு கொடுக்குறீங்க?
ட்ரிபிள் ஆக்ஷன் டார்கெட் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க. ஓகே, இதனால் உங்களுக்கு புழு எல்லாமே கட்டுப்படுது, பூச்சிகள்லாம் கொஞ்சம் அண்டாமல் இருக்குது.
ஆமாம், பூச்சி புழு ஓரளவு கண்ட்ரோல் ஆகுது.
இப்போது மார்க்கெட் நிலவரப்படி நம்முடைய காலிஃப்ளவருக்கு என்ன ரேட்டில் உங்களுக்கு விற்றா கொஞ்சம் கட்டுப்படியாக இருக்குது?
காலிஃப்ளவர் வந்து போன வாரத்து வரையா 100 ரூபா 150 போய்க்கிருந்துச்சு. இது 300 ரூபா விற்றா தான் இது வந்து சம்சாரி கட்டும். 300லேருந்து மேலே விற்றா தான் கட்டும்.
பெரும்பான்மையாக இந்த காலிஃப்ளவர் விவசாயம் பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளோ செலவாகும்?
நாற்று ஒரு நாற்று 1 ரூபா, உழவு பாத்தி எட்டு, இது ஒரு ஏக்கர் செஞ்சமாக்கம் 20,000 ரூபா மேக்ஸிமம் முதல் செலவே. ரெண்டாவது உரம் மருந்து இருக்குது, 30,000 35,000 ரூபா செலவு வரும்.
இப்போ இந்த 30,000 ரூபா போட்டோம்னா குறைஞ்சபட்சம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல லாபம் என்ன?
300 ரூபா விற்றா 70,000 ரூபாய்க்கு வரும். அப்போ தான் சம்சாரிக்கு அது அவங்க சம்பளமாவது கிடைக்கும், 70,000 கிடைக்கும். அப்போ அவங்க நான் 50,000 போக 20,000 அவங்க சம்பளம் கிடைக்கும்.
70,000 கிடைக்கும்.
அதுக்கு மேலே விற்றா தான் சம்சாரிக்கு லாபம்.
காலிஃப்ளவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலிஃப்ளவருக்கு ஊடு பயிராக ஏதாவது பயிர் போட்டிருக்கீங்களா?
நூக்கல் நடலாம், வாய்க்கால உரம், முள்ளங்கி நடலாம். இதைத்தான் கிழங்கு, சாம்பார் கிழங்கு.
முள்ளங்கி நடலாம். இதை எந்த அளவு இடைவெளி விட்டு நம்ம வந்து நடவு பண்ணணும்?
வாய்க்காலை வந்து நெருக்கி நட்டிக்கலாம் முள்ளங்கியும் நூக்கலையும். காலிஃப்ளவருக்குள்ளே நட முடியாது.
காலிஃப்ளவருக்குள்ள நட முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொன்னீங்க, முட்டைக்கோஸ் போட்டிருக்கோம், நீங்கள் மல்லிகைப்பூ போட்டிருக்கோம். இப்போ முட்டைக்கோசு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முட்டைக்கோசுக்கு பெரும்பான்மையாக வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன?
முட்டைக்கோஸில் இதே காலிஃப்ளவர் என்ன அதோ அதே மாதிரி கூட்டுப்புழு தான் வரும்.
கூட்டுப்புழு தான் வரும்.
ஒரு பாப்பாத்தி வந்து ஒரு முட்டை வச்சிருச்சுருந்தா அது பொரிச்சா 50லேருந்து 100 புழு வரை வெளியேறும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மருந்து தான்.
கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும்.
கண்ட்ரோல் பண்ணி தான்.
இந்த காலிஃப்ளவருக்கும் முட்டைக்கோசுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் ஏதாவது இருக்குதா?
அது வந்து இலை சுருட்டி வரக்கூடியது கோஸு. இது வந்து பூ ஓப்பனாக வெளியே வரும்.
பூ ஓப்பனாக வெளியில் வரும், இவ்வளவுதான்.
ஆமாம், அவ்வளோதான். இது வந்து ஆயுள் காலம் வந்து 120 நாள்.
எதுக்கு முட்டைக்கோசுக்கு?
ரெண்டுக்குமே ஒரே சேம் டைம் தான். 120 நாளில் 90 நாள்லேருந்து 120 நாளுக்குள்ளே அறுவடை ஆயிரும்.
90 நாள்லேருந்து 120 நாளுக்குள்ளே அறுவடை ஆயிரும்.
அறுவடை ஆயிரும்.
நமக்கு போதுமான அளவு கையில் வருமானமும் கிடைக்கிது.
விலை கிடைச்சா வருமானம் தான். விலை இல்லாட்டி சம்சாரிக்கு இந்த ஒரு மாதமாக ரொம்ப அடி விவசாயம்.
விலை கிடைச்சா வருமானம்.
மிளகா 10 ரூபா, காலிஃப்ளவர் 100 ரூபா, கோஸு 5 ரூபா 6 ரூபா. இப்படி சம்சாரி வந்து சம்சாரி அடிமட்டத்து ரேட்டுக்கு போய் சாகிறத தவிர வேறு வழி இல்லைன்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதே நடப்பு. சம்சாரிகள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாதுன்றதுக்கு உதாரணம் இதுதான்.
இப்போ இந்த சீனிய வரக்காய் அப்படின்னா இந்த சீனிய வரக்காய் வந்து எந்த மாதத்தில் பயிர் பண்ணால் சிறப்பாக இருக்கும்?
சீனி அவரை வந்து எப்பயுமே நடலாம். வெயில் காலத்தில் வந்து வத்தலுக்கு வாங்குவாங்க, அதனால் கொஞ்சம் விலை விற்கும். மழை காலத்தில் வத்தலுக்கு வாங்க மாட்டாங்க, அதனால் விலை குறையும்.
இதில் எது நம்ம இந்த களை எடுக்கிற மாதிரி வைக்கிற மாதிரிலாம் வருமா?
களை ஆரம்பத்தில் காலிஃப்ளவர் கோஸு எல்லாத்துக்குமே கோஸுக்கு வந்து ஒரு களை தான் எடுக்க முடியும், இலை மூடிடும். காலிஃப்ளவருக்கு 2 களை கண்டினியூவாக வெட்டி ஆகணும். சீனி அவரை வந்து 2 களை வெட்டி ஆகணும்.
சீனியை வந்து 2 களை வெட்டி ஆகணும். சிறப்பாக வந்து நமக்கு ஓரளவுக்கு இதில் லாபம் கிடைக்கும்னா இதில் லாபம் கிடைக்குன்ற மாதிரி சொன்னால் நீங்கள் என்னென்ன பயிரை சொல்லுவீங்க?
நாங்கள் மிளகா, காலிஃப்ளவரு, கத்தரி, கோஸு, சீனி அவரை, இது தக்காளி, இதுதான் எங்கள் ஏரியாவில் மெயினாக vivasaayam வந்து இதுதான்.
நம்ம சத்யம் அக்ரோ கிளினிக்கோட உரங்களில் எந்தெந்த உரங்களை வந்து நீங்கள் காலிஃப்ளவர், சீனி அவரைக்காய், முட்டைக்கோசு இது எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுக்குறீங்க?
நாங்கள் அடி உரமாக வந்து சாயில் என்டிசரு, சாலிகோச்சு ரெண்டையும் அடி உரமாக கொடுக்குறோம். அடுத்து வந்து பெருவெட்டுக்கு வந்து சம்பூர்ணா கொடுக்குறோம். சம்பூர்ணா வந்து மல்லிகைப்பூ எல்லாத்துக்குமே நல்லா பூ பெருவெட்டாக வருது. தளவு வந்து கன்னியூவாக மாதம் 30 நாளுமே உங்கள் பூ வந்துக்கிட்டே இருக்குது. மற்ற இதை காட்டிலையும் இது நல்லா இருக்குது ரிசல்ட்டு. அச்சியா வந்து வளர்ச்சி, செடி வளர்ச்சிக்கு வந்து அச்சியா நல்லா வேலை செய்யுது. அதனால் சத்தியம்லேயே நாங்கள் அவங்களே ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஃபீல்டு ஆஃபீஸர் வராங்களா எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. விசாரித்து அவங்களே அனுப்பி விட்றாங்க.